பதற்றத்தை தணிக்க பேச்சு நடத்துங்கள் வலியுறுத்துகிறது இலங்கை அரசாங்கம் என்பதாக இந்த செய்தியினை நாங்கள் அவதானிக்கலாம். மத்திய கிழக்கில் பதற்ற நிலையை தணித்து பிராந்திய ஸ்திரத்தன்மையை உறுதி செய்வதற்கு தொடர்புடைய சகல தரப்பினரும் பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும் என வெளிவிவகார வெளிநாட்டு வேலை மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு இவ்வாறான ஒரு அறிவித்தலை விடுத்திருக்கிறது. ஈரானின் அணுசக்தி நிகழ்ச்சி திட்டத்தை தடுத்து நிறுத்துவதாக கூறி அமெரிக்காவால் கடந்த சனிக்கிழமை மேற்பட்ட தாக்குதலுக்கு பிறகு வெளியுறவு அமைச்சினால் இவ்வாறான தகவல்கள் வெளியிடப்படுகின்றன. இஸ்ரேல், ஈரான், எகிப்து, ஜோர்தான், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் என்பன உள்ளடங்கலாக மோதலால் பாதிப்பு ஏற்படக்கூடிய பகுதிகளில் வாழும் இலங்கை பிரஜைகளை பாதுகாப்பாக மீண்டும் நாட்டுக்கு திருப்பி அழைத்து வருவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கிறது. அதேவேளை மத்திய கிழக்கின் சமீபத்திய நிலவரங்கள் தொடர்பில் மிகுந்த கவலையை வெளிப்படுத்தியிருக்கும் வெளிவிவகார அமைச்சு பதற்ற நிலையை தணிப்பதற்கு உறுதியான நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு சகல தரப்பினரும் வலியுறுத்தி இருக்கிறது. அதோடு மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் ஸ்திரத்தன்மையை உறுதி செய்யும் நோக்கில் தொடர்புடைய சகல தரப்பினரும் பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ள வெளிவிவகார அமைச்சு பிராந்தியத்தில் அமைதியை நிலைநாட்டவும் அதனை பேணவும் தீவிர ராஜேந்திர முயற்சிகளில் ஈடுபட வேண்டியது அவசியம் எனவும் இவ்வாறு சுட்டிக்காட்டியிருக்கிறது. இதிலிருந்து இஸ்ரேலில் இருக்கிற இளைஞர்களை வெளியேற்றுவதற்கு தேவையான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேலுக்கான இலங்கை தூதரகம் அறிவித்திருக்கிற தகவல்களையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஈரானுடனான மோதல் காரணமாக இஸ்ரேலிருந்து இளைஞர்களை வெளியேற்றுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாக இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதரகம் தெரிவிக்கிறது. அதற்கமைய இன்று மூன்று இளைஞர்கள் நாடு திரும்ப உள்ளதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார இது தொடர்பிலான கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். இளைஞர்கள் நாடு திரும்புவதற்கான ஏற்பாடுகளை எகிப்தில் உள்ள இலங்கை தூதரகம் ஒருங்கிணைத்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். நாடு திரும்ப உதவுமாறு மேலும் பன்னிரண்டு இளைஞர்கள் தூதரகத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் விரைவில் அவர்களுக்கான ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேல் உள்ள இளைஞர்களை நாட்டுக்கு அனுப்புவதற்கான விமானங்களை ஏற்பாடு செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து இந்திய அரசு அறிவித்திருக்கிறது. இந்திய பிரஜைகளை திருப்பி அனுப்புவதற்காக ஜோர்தானில் உள்ள அம்மான் விமான நிலையத்திலிருந்து டெல்லிக்கு பல விமானங்களை இந்திய அரசு இயக்கி வருகிறது. இந்த விமானங்களில் பல இளைஞர்களுக்கு இருக்கைகளை ஏற்பாடு செய்யலாம் என்று இஸ்ரேல் உள்ள இந்திய தூதரகம் தெரிவித்திருக்கிறது. எமது வெளிவிவகார அமைச்சு இந்த விமானங்களை பயன்படுத்த ஒப்புதல் அளித்திருக்கிறது. கம்மியை இந்த வழித்தடத்தில் பயணிக்க விரும்புவோர் இலங்கை தூதரகத்தில் பதிவு செய்யப்படுபவர் என்றும் ஜோர்தான் உள்ள இலங்கை தூதரகம் மற்றும் டெல்லியில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகர் ஆலயம் இலங்கை பயணிகளுக்கான ஒத்துழைப்புகளை வழங்கும் என்றும் இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையே இடம்பெற்று வரும் மோதல் ஹோட்டல் துறையில் பணிபுரியும் இளைஞர்களின் பணிகளை கடுமையாக பாதித்திருப்பதாக கூறப்படுகிறது. தற்போது நிலவும் மோதல் காரணமாக சுற்றுலா பயணிகள் இல்லாததால் ஹோட்டல் செயற்பாடுகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இதனால் அத்துறையில் பணிபுரியும் பல இளைஞர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் சாக்கடல் பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டல் மூடப்பட்டிருக்கிறது. மேலும் பதினைந்து இலங்கை தொழிலாளர்களை வேறு ஹோட்டலுக்கு மாற்ற வேண்டியிருந்தது. இது போன்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் எவரும் தங்கள் நிலைமையை இலங்கை தூதரகத்துக்கு தெரிவிக்குமாறு தெளிவுபடுத்தல்கள் இவ்வாறு வழங்கப்பட்டிருக்கின்றன. இதே நேரம் மத்திய கிழக்கில் தீவிரமடைந்து வருகின்ற பாதுகாப்பு சார் கரிசனைகளை தாம் உன்னிப்பாக அவதானித்து வருவதாகவும் அப்பிராந்தியத்தில் உருவாகியிருக்கிற பதற்ற நிலைமையினால் பாதிக்கப்பட்டிருக்கும் இலங்கை பிரஜைகளை பாதுகாப்பாக நாட்டுக்கு அழைத்து வருவதற்கான ஒருங்கிணைப்பு நடவடிக்கைகள் துரிதமாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் வெளிவிவகார பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். எனவே மத்திய கிழக்கு பதற்ற நிலைக்கு மத்தியில் ஏற்பட்டிருக்கிற செயற்பாடுகளில் இவ்வாறான நடவடிக்கைகளை அரசாங்கம் துரித கதியில் மேற்கொண்டு வருவதாகவும் இது தொடர்பான தகவல்களில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டுமோ அதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுப்பதற்காக நாம் இப்போது தயார் நிலையில் இருக்கிறோம். அது தொடர்பான செயற்பாடுகளை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம் என்று பிரதி அமைச்சர் கூறுகிறார். மத்திய கிழக்கில் உருவாகியிருக்கிற பதற்ற நிலைமையால் பாதிக்கப்பட்டிருக்கும் இலங்கை பிரஜைகளை பாதுகாப்பாக நாட்டுக்கு அழைத்து வருவதை முன்னிறுத்தி Iran, Israel, Egypt, Jordan, India மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகிய நாடுகளில் எமது தூதரகங்கள் தமக்கிடையிலும் ஏனைய சில வெளிநாட்டு ராஜேந்திர குழுக்கள் மற்றும் சர்வதேச முகவர்களுடனும் தொடர்புகளை ஏற்படுத்தி ஒத்துழைப்புடன் செயலாற்றி வருகின்றன என்று அவர் குறிப்பிடுகிறார். அதேவேளை தெஹ்ரானில் உள்ள இலங்கை தூதரகத்தினால் உறுதிப்படுத்தப்பட்டுள்ள நாற்பத்தொரு இளைஞர்களில் நால்வர் பாதுகாப்பாக நாட்டுக்கு திருப்பி அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். அத்தோடு மாணவர் ஒருவர் இன்றைய தினம் மஷார் நகரிலிருந்து வெளியேறவிருப்பதோடு மேலும் மூவர் அசர்பைஜான் எல்லையில் அனுமதிக்காக காத்திருக்கின்றார்கள். அதேபோன்று பிறந்து எட்டு நாட்களேயான குழந்தை உள்ளடங்கலாக அறுவர் அடங்கிய குடும்பம் ஒன்று அடுத்த வாரம் இந்திய அரசாங்கத்தின் உதவியுடன் ஈரானிலிருந்து வெளியேறுவதற்கு இணங்கி இருக்கிறது. அடுத்ததாக இஸ்ரேலில் இருந்து மூவர் நாளைய தினம், அதாவது இன்றைய தினம் எகிப்தில் உள்ள இலங்கை தூதரகத்தின் உதவியோடு கைரோ விமான நிலையத்தினூடாக நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டிருப்பதாகவும் டெல் அவிவில் உள்ள இலங்கை தூதரகம் இவ்வாறு தெரிவித்திருப்பதான செய்திகளை நாங்கள் அவதானிக்கலாம். இதே நேரம் இன்னும் ஒரு செய்தியை நாங்கள் காணலாம். ஈரான் இஸ்ரேல் விவகாரத்தில் ராஜேந்திர தலையீடு தேவை, பாதுகாப்பு சபையை உடனடியாக அழைத்து ஆராய வலியுறுத்துகிறார் எதிர்க்கட்சித் தலைவர் என்பதாக இந்த செய்தியை நாம் அவதானிக்கலாம். இது தமிழன் பத்திரிகையில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிற தகவல். எனவே இஸ்ரேல் ஈரான் மோதலின் உக்கிரத்தை குறைப்பதற்கு, மோதல் நிலைமையை குறைப்பதற்கும் ராஜேந்திர ரீதியாக எடுக்கக்கூடிய சகல தலையீடுகளையும் மேற்கொள்ள அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். எனவே பன்முக நோக்கிலான முன்னாயத்த ஆராய்வை நடத்த வேண்டும். எனவே தேசிய பாதுகாப்பு சபையின் அவசர கூட்டத்துக்கு அழைப்பு விடுத்து இந்த உலகளாவிய நிலைமை குறித்து கலந்துரையாடல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் இவ்வாறு கருத்து வெளிப்படுத்தி இருக்கிறார். எனவே ஈரான் இஸ்ரேல் விவகாரத்தில் நாங்கள் எவ்வாறு நடவடிக்கைகளை மேற்கொள்ளப் போகிறோம் என்பது குறித்து ஆராயப்பட வேண்டும் என்பது எதிர்க்கட்சித் தலைவருடைய கருத்தாக இருக்கிறது. எனவே சுற்றுலாத்துறை, பொருளாதார வளர்ச்சி, பணவீக்கம், உற்பத்தி, ஏற்றுமதி மற்றும் வெளிநாட்டு கையிருப்பு ஆகியவற்றிலும் இது எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இத்தகைய சூழ்நிலையில் தற்போதைய அரசாங்கம் நமது நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு பங்களிப்பை நல்கி வரும் தொழில்துறை, விவசாயம் மற்றும் சேவைகள் துறை உட்பட ஒட்டுமொத்த துறைகளில் ஏற்படும் தீங்கு விளைவிக்கும் தாக்கத்தை கையாள்வதற்கேற்ற தேசிய வேலை திட்டம் ஒன்றை முன்னெடுக்க வேண்டும் என்றும் சகல தரப்பினரும் கலந்துரையாடி தற்போதைய நெருக்கடிக்கு தீர்வை காண வேண்டும் என்றும் இவ்வாறு தன்னுடைய அறிவித்தலில் குறிப்பிட்டிருக்கிறார். இது எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் தெரிவித்திருக்கிற கருத்தாக அமைந்திருக்கிறது. இதே நேரம் இன்னும் ஒரு தகவலை நாங்கள் அவதானிக்கலாம்.
தேவையின்றி எரிபொருட்களை எவரும் பதுக்கி வைக்க வேண்டாம், அரசாங்கத்தின் உத்தரவுப்படியே எரிபொருட்கள் வழங்கப்படும் என்பதான செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. எரிபொருட்களுடைய விலை அதிகரிக்கும், எரிபொருளுக்கு தட்டுப்பாடு ஏற்படும் என்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருப்பதன் காரணமாக இது தொடர்பான செய்தி இவ்வாறு வெளியாகிறது. எனவே மத்திய கிழக்கு மோதல்களால் எரிபொருட்களுக்கு தட்டுப்பாடு நிலவும் அல்லது விலைகள் உயரும் என அஞ்சும் சிலர் எரிபொருட்களை பதுக்கி வைக்க தொடங்கி இருக்கிறார்கள். மத்திய கிழக்கில் எதிர்பாராத விளைவுகள் நிகழ்ந்தால் பெட்ரோல் மற்றும் டீசல்கள் விலை உயர்ந்தாலும் தட்டுப்பாடு ஏற்படாது என்று எரிபொருள் விநியோகஸ்தர்களினால் இவ்வாறு கூறப்படுகிறது. இவ்வாறு விலைகளில் மாற்றங்கள் ஏற்படுவது எமது பிரச்சனை அல்ல. எனவே சர்வதேச சந்தையில் ஏற்படுகின்ற தாக்கத்தை பொறுத்தே அதனுடைய மாற்றங்கள் இவ்வாறு நிகழ்கின்றன என்றும் இவர்கள் கூறி வருகிறார்கள். எனவே தேவையான அளவு எரிபொருள் இருக்கிறது, யாரும் இதற்காக அச்சப்பட தேவையில்லை என்பதாக அவர்கள் குறிப்பிடுகிறார். அரசாங்கத்தின் அறிவுறுத்தலின்படியே வாகன